அல் குர்ஆனை முத்தமிடுதல் மற்றும் அதை இரு கண்களுக்கு இடையில் வைப்பது விரும்பத்தக்கதல்ல. சிலர் அவ்வாறு செய்கின்றார்கள். அதை ஒரு சங்கைக்காக, கண்ணியத்துக்காக செய்கிறார்கள். சிலர் அதை அதனுடைய எல்லையை மீறி அதில் அதீத ஆர்வத்தோடு செயற்படுகிறார்கள். ஆனால் இது விரும்பத்தக்கதல்ல என்ற ஒரு கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் குர்ஆன் வசனங்களை சுவரில் அல்லது இதற்கு சமமான இடங்களில் தொங்க வைப்பது, இதுவும் சிலருக்கு மத்தியில் காணப்படக்கூடிய ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை ஆங்காங்கே தொங்க வைப்பது, அலங்கரித்து குர்ஆனுடைய வசனங்களை அவ்வாறு தொங்க வைப்பது சம்பந்தமாகவும் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டவில்லை. மாறாக அதை அவைகளை பாராயணம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவைகளை அதனுடைய அர்த்தங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கல்வியின் நோக்கம் கருதி போஸ்டர்களில் நாங்கள் அதை தெளிவான எழுத்துக்களை கொண்ட வசனங்களை பதிவிடுவதில் தவறு கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.